புதுச்சேரி சட்டப்பேரவையில் இடைக்கால பட்ஜெட்டை போட்டிருக்கிறார்கள். முழு பட்ஜெட்டை போடுவதற்கான முழு வாய்ப்பு அவங்களுக்கு இருந்தும் அந்த கூட்டணியில் இருக்கின்ற குழப்பத்தாலும் அதிகாரிகள் ஒத்துழைப்பு இல்லாததாலும் கவர்னருடைய ஒத்துழைப்பு இல்லாததாலும் இன்றைக்கி வந்து மத்திய அரசு நம்மளுக்கு எவ்வளோ நிதியை கொடுத்துருக்குறோன்னு சொல்லிட்டாங்க. கூடுதலாக ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி பணம் கொடுத்துருந்தோம். இந்த புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய வருவாய் என்னன்னு தெரிஞ்சிருந்தோம். நமக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ வருவாய் இருக்குது, வெளி மார்க்கெட்டில் எவ்வளோ கடன் வாங்க போகிறோம், எவ்வளோ வட்டி கட்ட போகிறோன்ற எல்லா நிலையும் எங்கள் கையில் இருக்கும்போது ஒரு பட்ஜெட்டை முழுமையான பட்ஜெட்டை போடுவதற்கு காலமும் இருக்கும்போது இந்த இந்தியா முழுக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் பாராளுமன்ற தேர்தல் நடந்தாலும் எல்லா மாநிலத்திலும் வந்து முழு பட்ஜெட்டை இன்றைக்கி போட்டிருக்காங்க. புதுச்சேரியில் மிக சிறந்த முறையில் ஒரு பட்ஜெட்டை போட்டுக்கலாம். ஆனால் காலதாமதப்படுத்தி வேண்டுமென்றே கிடைக்கலன்ற காரணத்தை சொல்லி எந்த ஃபைலையும் கோப்பையும் அனுப்பாமல் இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத காரணத்தால் இன்றைக்கி பட்ஜெட்டை போடலை. இதனால் புதுச்சேரி வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு பிறகு போன ஒரு ஆண்டு மட்டுமே முழு பட்ஜெட் போடப்பட்டது. இப்போ இதுவும் இந்த ஆண்டு இல்லைன்ற நிலைமையில் இன்னும் அஞ்சு மாதம் கழிச்சு தான் இவங்க வந்து அடுத்த பட்ஜெட்டுக்குன்னு போவாங்க. அதனால் பல வகையில் புதுச்சேரியினுடைய சூழ்நிலை இன்றைக்கி மாறும், இந்த வளர்ச்சி வந்து தடைபடுன்றதை மட்டும் சொல்லி நாங்கள் அதனால் வெளிநடப்பு பண்ணோம். அதே போல் இன்று இன்று இந்த புதிய சட்ட முன்வடிவு அமுல்படுத்தினாங்க, கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போதே அதை வந்து நிறைவேற்றுறாங்க. முதல்ல இந்த மீடியம் ஸ்கேல் தொழிற்சாலைகளுக்கு நடுத்தர குறைந்த முதலீட்டில் திறக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்து தொழிற்சாலை தொடங்கலாம். அப்படி அதாவது ஒரு வரவேற்கிற விஷயமா புதுச்சேரியில் தொழிற்சாலை வரவேற்கிற விஷயமா இந்த அரசாங்கம் அதை சொன்னாலும் புதுச்சேரியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா தொழிற்சாலை திறக்கிறவங்களுக்கு எந்த சிறப்பு சலுகையும் கிடையாது. ஒரு இண்டஸ்ட்ரி பாலிசி, ஒரு புது பாலிசி இந்த அரசாங்கம் இது வரைக்கும் அறிமுகப்படுத்தி சொல்லலை. அதாவது எலக்ட்ரிசிட்டியில் நாங்கள் சப்சிடி தரணும், இல்லை எலக்ட்ரிசிட்டியை உடனே கொடுத்துடணும். அதாவது நீங்கள் தொழிற்சாலை தொடங்குறீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே நாங்கள் கரண்ட்டை கொடுத்துறோம். அதுதான் பிரச்சனையாக பாண்டிச்சேரி தொழிற்சாலை வராது இருக்கிறதுக்கு. அதையும் சொல்லலை. அதாவது எந்த சிறப்பு சலுகையும் இல்லாதாலும் யாரும் வரல, இருக்கிற தொழிற்சாலையும் காப்பாற்ற முடியல. இதைத்தான் நம்ம தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து இருக்கிற தொழிற்சாலையை வெளியில் போகாமல் காப்பாற்றணும். புதிய தொழிற்சாலை வரத்துக்கு ஒரு சிறப்பு பாலிசியை கொண்டு வாங்க, இண்டஸ்ட்ரி பாலிசியை புதுசாக கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி பாண்டிச்சேரியில் கொண்டு வாங்க சொன்னோம். அது செய்யலை. ஆனால் வந்து இப்படி ஒரு அவசர சட்டத்தை மட்டும் இன்றைக்கி வந்து கொண்டு வந்து உடனே நிறைவேற்றுறாங்க நிறைவேற்றுறாங்க. அதில் வந்து எங்களுக்குள்ள ஐயப்பாடை சொன்னோம் நாங்கள். நான் அரசாங்கம் காது கொடுத்து கேட்கல. ஐயப்பாடு சொன்னது நிலத்தடி நீர் அதிகமாக பயன்படுத்துகிற கம்பெனிகளும், காற்றை மாசுபடுத்துகிற கம்பெனியும், தண்ணி எடுக்கிற கம்பெனிங்களுக்கும் இது பொல்யூஷன் வாட்டரை வெளியே விடுற கம்பெனிங்களுக்கும் அனுமதி தரக்கூடாது. அது இந்த மூணு இந்த ஸ்கேலில் அது வரணும். அது ரெட் கேட்டகரியும் மத்திய அரசு அனுமதி தரக்கூடாது, சில கம்பெனியும் தரக்கூடாது. பெரிய கம்பெனின்றது வேறு, சின்ன கம்பெனி பெரிய பொல்யூஷன் பண்ணிவிடும். பாண்டிச்சேரியில் ஒரு முப்பதுக்கு இருபதுல சின்ன தொழிற்சாலைன்னு ஆரம்பிக்கிற கம்பெனி இப்போ இண்டஸ்ட்ரி மேட்டுப்பாளையத்தில் ஏற்பட்ட அந்த மாசு இப்போ கடந்த மழையில் வந்து மிகப்பெரிய அடிச்சு வெளியே வரும்போது அந்த தண்ணியெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்து ஆய்வு பண்ணாங்க. எல்லாம் மேட்டுப்பாளையத்தில் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் அந்த தண்ணி பூரா வந்து நீங்கள் பூமி அம்பேர் பூரா கருப்பு குழ குழன்னு இருக்குது. அதனால் வந்து பெரிய தொழிற்சாலையில் தான் மாசு வரும்னு கிடையாது, சின்ன தொழிற்சாலையே மாசு வரும். அதனால் அரசாங்கம் வந்து அதை வந்து ஒரு விவாதத்துக்கு வச்சிடணும். சட்டமன்ற உறுப்பினர் விவாதத்துக்கு, பொது விவாதத்துக்கு வச்சுருக்கணும். உடனே தொழிற்சாலை வரத்துக்கு இவங்க சிறப்பு சலுகை சொல்லியிருக்கணும். நாங்கள் கரண்ட்டை உடனே கொடுக்குறோம், இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இங்கே செயல்படாத இருக்குது, அதை நாங்கள் செயல்பட வைக்கிறோம். அதே போல் வந்து இந்த மூணு வருஷத்தில் வர கம்பெனிலாம் வாங்க, அதுக்கு இந்தந்த கம்பெனிலாம் உடனே பர்மிஷன் தரோம். நாங்கள் லேத்து பட்டுற மாதிரி ஒரு டைப் கம்பெனி, பெரிய கம்பெனி, சின்ன சின்ன சாமான் செஞ்சு தர மாதிரி இது போல் கம்பெனிக்கெலாம் தரலாம். கெமிக்கல் யூனிட்டுக்கு, கெமிக்கல் தயாரிக்கிறக்கூடிய யூனிட்டுக்கு, மருந்து தயாரிக்கிற கம்பெனிக்கெலாம் நீங்கள் வந்து சின்ன யூனிட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அது முழுமையாக ஆய்வு பண்ணி தரணும்னு சொல்லிட்டு பேசணும். அது வந்து எடுத்துக்கொள்ளப்படல, நீங்கள் அது நிறைவேற்றப்பட்டிருக்குது. அது எங்களுக்கு வருத்தம் தான். ஆனாலும் நாங்கள் தொடர்ந்து கண்காணிப்போம். புதுச்சேரி அரசாங்கம் இதில் கண்காணிப்பாக இருக்கணுன்றது எங்களுடைய எண்ணம்.
சபாநாயகரோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
சபாநாயகர் ஒரு சபாநாயகர்
ஏன்னா சட்டப்பேரவையில வந்து உங்களுக்கு சுதந்திரமா செயல்படுறாங்களா
சார், சபாநாயகர் வந்து ஒரு ரோபோ மாதிரி செயல்படுறார், ரோபோ மாதிரி செயல்படுறார். சட்டத்தின்படி அவர் நடக்கலை. இப்போ இந்த ரெண்டு மோஷனை வந்து எங்களுக்கு நேற்று நைட்டு கொடுக்குறாங்க, இன்னைக்கு காலையில் ஒன்றா அசம்பிளியில் தான் கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் வந்து சட்டத்தில் வந்து இடம் இருக்குது. பதினாலு நாள் இப்படி தரணும், மூணு நாள் இப்படி தரணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து சட்டத்தில் வந்து என்ன சொல்லியிருக்குதோ அதை செய்யணும், செஞ்சு கொடுத்துட்டு பண்ணணும். அதேமாதிரி விவாதம் விவாதம் வச்சு விவாதத்துக்கு அப்புறம் தான் இதுக்கு வந்து ஓட்டாளர்கள் கொடுத்து கொடுக்கணும். அதெல்லாம் இல்லாமல் டக்கு டக்கு நிறைவேற்றுறது ஒன்று. ரெண்டாவது வந்து சட்டப்பேரவை விஷயத்திலே பார்த்தீங்கன்னா நிறையா முரண்பாடுகள் சபாநாயகருக்கும் கவர்னருக்கும் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அதாவது இந்த பாரதிய ஜனதா கூட்டணி அரசு ஏற்பட்ட பிறகு அவங்க சொன்னது, எங்களுக்கு நானூறு கோடி கொடுத்துட்டாங்க, முந்நூற்றம்பது கோடி கொடுத்துட்டாங்க, ஐநூறு கோடி கொடுத்துட்டாங்க, எல்லா வரையும் கொடுத்துட்டோம், எல்லாம் முடிச்சிட்டோம், அதனால தான் எங்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து முதல்ல பல இடத்துங்களில் இந்த ஆண்டு மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய ஒன்றியத்தினுடைய முதல பிரதமர் வருவார், உள்துறை அமைச்சர் வருவார், இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து இதெல்லாம் அடிக்கல் நாட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, அதாவது வந்து வார்த்தையை சொல்லணும்னா ஊதாரித்தனமாக செலவு பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. புதுச்சேரிக்கு தேவையில்லாமல் அதிகப்படியான செலவு செய்து சட்டமன்றம் கட்டுறதால நான் நிறுத்தி வச்சேன்றாங்க. அதான் முரண்பாடு. புதுச்சேரியினுடைய வளர்ச்சிக்கு எப்படிலாம் இவங்க தடையாக இருக்கிறாங்கன்றது இதன் மூலம் வெளிச்சத்துக்கு வருது.
ரெண்டு பேரோட கருத்துக்கள் எப்படி பாக்குறீங்க? அதாவது இவர் என்ன சொல்றாரு,
இல்லை, அவருக்கும் அவர் வந்து அரசு சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர், சட்டமன்றத்தினுடைய சபாநாயகர். கவர்னருக்கு அவருக்கு நம்ம முடிச்சே போடக்கூடாது, அவர் போட்டுக்கிறார், கவர்னர் போட்டுக்கிறாங்க. அவருடைய கடமை சட்டமன்றத்தில் சட்டப்படி எல்லாமே நடக்கணுன்றது, சட்டமன்ற உறுப்பினருடைய உரிமைகளை வாங்கி தரணுன்றது, இந்த நடக்கிற விவாதம் பூரா மக்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றது, நல்ல பதிலை எங்கிட்ட வாங்கி தரணுன்றது, அதை அவர் செய்யணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
சார்? சபாநாயகரோட செயல் செயல்பாடு எப்படி நடுநிலையா இருக்கிறாரா? ஏன்னா சபாநாயகர் வந்து
சார், நடுநிலையாக இருந்தால் இவ்வளோ குறை நான் ஏன் சொல்கிறேன்? நேற்று நைட்டு பேப்பரை கொடுத்துட்டு இன்றைக்கி பாஸ் பண்ணுறாங்கன்னா எப்படி நல்ல சொல்ல முடியும்?
பேரவையில் உங்களை சுதந்திரமா பேச விடுறாங்க.
ஆமாம், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்துக்கு அவர் வேலை செய்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி சிலை முதல்வர் முதல்வர் வைக்கலான்றாரு. ஆனால் உடன் இருப்பவர்கள் சொல்ல மாட்டாங்க. யார் அந்த உடன் இருப்பவர்கள்?
உடனே இருப்பார் பிஜேபியில் இருக்கவங்க அவர் கூட இருக்க வைக்க வேணான்றாங்க. வேற ஒன்றும் வேற.